ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இங்கே பாருங்கள், ஹுஃபூஃபில் straberry form house. Okay, ஹுஃபூஃபில் straberry form house இருக்குது. ஸோ அங்கே தான் நான் வந்தேன். இன்னைக்கு ஃப்ரைடே, சவுதி அரேபியாவில் 3:30, 4 ஓ கிளாக்கு. இங்கே வந்து 20 ரியால். ஓகே, 20 ரியால் கொடுத்தா டிக்கெட்டு ப்ளஸ் இந்த ஒரு போல் ஃபுல்லாக நம்ம வந்து பறிச்சுக்கலாம். இங்கே பாருங்கள் ஸ்ட்ராபெரியை. ஆ, சூப்பராகவே இருக்குது ஸ்ட்ராபெரி, நல்லாவே இருக்கு. இங்கே பாருங்க. ஸோ எல்லாமே எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ட்ராபெரி சூப்பராக இருக்கு. ஓ, குட் ஸ்மெல்லுங்க, சூப்பர் ஸ்மெல்லுங்க. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. கீழே இருந்து, ஏன்னா சவுதி அரேபியாவில் எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. ஏதோ ஒரு செடி வச்சு அதுக்குள்ள வச்சு இருக்கு. இங்க பாருங்க ஸ்ட்ராபெரிய, செம்மையா இருக்கு. ஆமா, ஸோ நானுமே வந்து ஸ்ட்ராபெரி பறிச்சிருக்கேன். அப்படியே சுற்றி காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்க, நான் கொஞ்சம் ஸ்ட்ராபெரி பறிச்சிருக்கேன். நீங்கள் வந்து சவுதி அரேபியாவில் ஹுஃபூஃபில் தான் இருக்கீங்க. இங்கே பாருங்க, இதை நம்ம சாப்பிடலாம். இங்க பாருங்க, இங்க ஒன்று இருக்கு. சூப்பர். பாருங்க, இப்போ பாருங்க, அப்படியே ஸ்ட்ராபெரி இருக்கு பாருங்க. ஸோ இங்கெல்லாம் பாருங்க, பாருங்க, சூப்பராக இருக்குல்ல? வா, இதை நான் வந்து பறிக்கலாம். நான் பணம் கொடுத்துருக்கேன்ல, ஸோ நம்ம பறிச்சுக்கலாம். ஒரே சவுண்டாக இருக்குது. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இந்த ஸ்ட்ராபெரியை வந்து நம்ம பறிச்சுக்கலாம். ஸோ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ரெண்டு சைடுமே வந்து ஸ்ட்ராபெரி. இங்கே பாருங்க, நிறைய இருக்கு. வாவ், ரொம்ப சூப்பராக இருக்குது. I like the strawberry. ஏன்னா ரொம்ப நாள் இங்கே வந்து 2 மந்த் ஆகுது. நான் இந்த ஸ்ட்ராபெரியை பறிக்கணும் பறிக்கணும் பறிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக ஆசை. இங்கே வரணும், வீடியோ எடுக்கணும், உங்களுக்கெல்லாம் காமிக்கணும், ஸோ நீங்களும் வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. பட் ஆனால் அந்த ஆசைகள்லாம் இப்போ நிறைவேறிருக்கு. இங்கே பாருங்கள், ஸோ நிறையவே இருக்குங்க ஸ்ட்ராபெரி. Wow, super. இங்கே பாருங்க, வாவ், நல்லாவே இருக்குங்க. வாவ், இங்கே பாருங்க, நல்லா இருக்கு. ஓ, இதை ஒன்று பறிச்சிடலாம். இங்கே பாருங்க, வாவ், சூப்பராக இருக்குல்ல?
Farm house பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது. அங்கேருந்து பாருங்கள், நல்லா அதுலேருந்து நல்லா நல்லா பாத்தி பாத்தியாக வச்சு நல்லா பெரிய இதாக இருக்குது. இந்த சைடு ஃபுல்லாக இங்கே தண்ணி இருக்குது. இங்கே தான் என்ட்ரன்ஸு. நான் என்ட்ரன்ஸ் அங்கே இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். இங்கே பாருங்கள். ஸோ ரொம்பவுமே வந்து நல்லாவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இதுலலாம் போக சொல்லலை, ஏன்னா இதெல்லாம் சின்னதாக இருக்கும் போல இருக்குது. பட் இங்கே வந்து நல்லா பழுத்து இருக்குது. ஸோ இவங்க வந்து இதில் ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இங்கே பாருங்க, ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி பெண்ணு. ரொம்ப நாள் எனக்கு ஆசை இந்த ஸ்ட்ராபெரி தோட்டத்துக்கு வந்து பார்க்கணும்னு. நானும் ஒரு போல் இருக்கு, அந்த போல்ல பறிச்சிருக்கேன். எங்க பாருங்க, சூப்பரா இருக்கு. எங்க பாருங்க. Please come, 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 come here. Come. This one focus, this one focus. Oh, no, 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 this one. Ah, yes, yes. Super, ரொம்ப சூப்பராகவே இருக்கு. Wow. ரொம்ப லைக், ரொம்ப சூப்பரா இருக்கு. மனசுக்கு வந்து நமக்கு வந்து 6 டேஸ் டியூட்டி, 1 டே லீவுங்கிறப்ப இந்த மாதிரி வர்றப்ப ரொம்ப சூப்பராகவே இருக்கு. இங்க பாருங்க, உங்களுக்கு வேணுமா எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர். இதில் வந்து ஒரு போல் வந்து நான் வந்து பறிச்சிட்டேன். நமக்கு ஒரு சிஸ்டர் கொடுப்பாங்க, ஒரு பாக்ஸ் தருவாங்க. மொத்தம் 20 ரியால் நம்ம கொடுக்கணும். ஸோ ஒரு போல் பறிச்சிட்டேன். இங்கே பாருங்க, ஒரு ரெட் கலர் சூப்பராக ஒரு ஸ்ட்ராபெரி இருக்குது. ஸோ அதை நான் அப்படியே சாப்பிட போகிறேன். ஸோ 20 ரியால் கொடுத்தா போதும். 10 ரியால் இது, 10 ரியால் டிக்கெட்டு, என்ட்ரி டிக்கெட்டு. ஸோ நீங்கள் ஃபுல்லாக சுற்றி பார்த்துக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்குது. மனசுக்கெல்லாம் அப்படியே சந்தோஷமாக இருக்குது. சவுதி அரேபியாவில் ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஹவுஸு, அதுவும் தண்ணிலாம் இங்கே கிடையாது. பட் அதை வச்சு இவங்க எப்படியெல்லாம் வந்து இருக்காங்க. ஸோ ஹாப்பியாக இருக்குது மனசு. ஸோ நீங்களும் சவுதி அரேபியாவில் இருக்கீங்க, ஹுஃபுஃபில் இருக்கீங்க, முபாரஸ், ஹுஃபு, அல்லசா சுற்றி இருக்கீங்கன்னா, நர்ஸாக இருக்கீங்க, இல்லை வேறு யாராவது இருந்தாலும் நீங்கள் வாங்க. வந்து இந்த மாதிரி இடத்துக்கு கம்மி பணம் தான். ஸோ வந்து ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ணலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட வரலாம், இல்லை தனியாக கூட வரலாம். பட் நான் வந்து வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் வரும்னு நினச்சேன். ஸோ ஹாப்பி, வான்வழி ஹாப்பி. இதுதான் வந்து அவங்க என்ட்ரன்ஸில் வச்சுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், ரொம்ப வந்து சூப்பராகவே இருக்குது. பிரதர், பறிச்ச பிக ஸ்ட்ராபெரியை வந்து இவங்க போட்டு தராங்க. ஸோ இவங்க எல்லாமே வச்சுருக்காங்க. ஹாய் சொல்லுங்க. YouTube upload video, vlog, vlog. YouTube upload. So நம்ம இங்கே எல்லாமே நல்லா டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்க. So papaya, flowers, lemon. So இதுதான் வந்து உள்ளே போகிற வழி. ஸோ இங்கே பாருங்க, ஃபிஷ்ஷு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபிஷ் வச்சுருக்காங்க.
So நம்ம முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வெளியில் போயிட்டுருக்கோம். ஓகே, ஃபுல்லாக ஃபார்ம் ஹவுஸ் எங்கே? ஸோ எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்க, எல்லாம் போயிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ நம்மளுமே வந்து பறிச்சு வாங்கிட்டோம்.
और यहाँ से बंद
ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதுதான் வந்து என்ட்ரன்ஸு. இதுதான் ஃபுல்லாக என்ட்ரன்ஸு. பூவெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுதான் ஃபுல்லாக. ஓகே, இதில் தான் நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு போகணும். இதுக்குள்ளே கார் பார்க்கிங் ஏரியாலாம் இங்கே இருக்குது. கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Bye bye. இதுதான் வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் ஹவுஸ். இப்போ இங்கே தான் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் எடுக்க போகிறோம். வாங்க, நல்லா சூப்பராக மேலெல்லாம் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. வாவ்! இங்கே வந்து 10, 20 ரியால், 20 ரியால் நம்ம கொடுத்தா அவங்க பில் பண்ணி கொடுத்துடலாம். கேஷாகவும் கொடுக்கலாம், கார்டாகவும் கொடுக்கலாம். ஸோ உள்ளே போனாக்க நம்ம என்ட்ரன்ஸ் உள்ளதான் உங்களுக்கு காமிச்சோம் இல்லையா? ஸோ ரொம்ப சூப்பராகவே இருக்கும். உப்புல தான் இருக்கீங்கன்னா வாங்க. ஜஸ்ட் வந்து ஒரு 20 ருபீஸ் தான். This is one 10 riyal. நம்மளே ஒரு சிஸ்டர் கொடுப்பாங்க, பறிச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது 10 ரியால் வந்து உள்ள டிக்கெட். ஸோ இங்கே ஃப்ளவர்ஸ்லாம் இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. What is this name? You don't know. <laughs> This name வந்து எதுவுமே நமக்கு தெரியல. So bye bye. How are you?
I'm fine. And you?
What's your name?
Sharif.
Sharif. Which country you?
India.
இல்ல, which state?
UP.
Uttar Pradesh.
Uttar Pradesh.
Wow, how much ticket, entrance ticket?
Per person 20, 10 riyal entrance.
Ah.
We need 110 riyal.
Okay, Hindi. You Hindi मालूम?
हाँ। जाने का 10 रियाल, ओके, और ये 10 रियाल का बॉक्स है, अंदर ऐसा भरना है और फोटो वोटो लें अच्छे से। फूल, फ्लावर है, वेजिटेबल्स है, सब चीज़ अंदर।
Okay, thank you. இதில் வந்து நம்ம ஸ்கேன் பண்ணிக்கலாம். இதில் அவங்க கார்டும் கேஷும் கொடுத்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், ஒரு ஸ்ட்ராபெரி இது இருக்குது. ஸோ நல்லாவே வந்து டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. Thank you brother, thank you so much. So நம்ம எல்லாமே பார்த்துட்டோம். Okay, bye bye.